இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கார்த்திகோட கம்பெனி வந்துட்டு கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேக்கும் தாக்ஷாயணிக்கும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவிக்கும் அஞ்சலிக்கும் பெரிய சண்டையை மூட்டி விட்டு இந்த கார்த்திக் மத்தியில் இந்த எஸ்எஸ்கே தாங்க இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு ஆள போகிறேன் அப்படின்ற ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதில் கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ பெரிய சூழ்ச்சி இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணியோட சுயரூபத்தை நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமான எண்ணத்தில் இந்த பைரவிக்கு அஞ்சலிக்கு வந்துட்டு உதவி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இலக்கியம் கௌதமும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் சார் வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு கம்பெனியும் இந்த ஒரு வீட்டையும் வந்துட்டு பாதுகாத்துட்டு வந்தாங்களோ அந்த மாதிரி வந்துட்டு இதை கண்டிப்பாக இவங்க பாதுகாக்கக்கூடாது. ஏன்னா கார்த்திக் வந்துட்டு ஈஸியாக ஏமாற்றி அவனுடைய மொத்த கம்பெனியும் மொத்த வீட்டு பத்திரம் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஏமாற்றிக்கலாம் நம்மளுடைய பேருக்கு அப்படின்ற ஒரு மோசடி தாங்க இப்போ வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே இந்த தாக்ஷாயணியும் பண்ண போகிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இதுலேயும் வந்துட்டு இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டு வைக்குவாங்க நம்ம இலக்கியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா அஞ்சலி வந்துட்டு ஒரு பக்கம் கார்த்திக் உன்னுடைய கம்பெனியோட பேரை வந்துட்டு என் பேருக்கு மாத்துறேன்னு சொல்லலை, என்னென்னு வைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் கிட்ட கேட்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் பைரவிக்கு வந்துட்டு இதில் விருப்பமே இல்லை. கார்த்திக் என்ன விளையாடுறியா, ஆரம்பத்துலேருந்து இதுக்கு முன்னாடி என் பேர் இருந்திருக்கு, இந்த அஞ்சலி பேரை வச்சா யாருக்கும் அவ்வளோவா வந்துட்டு கிளைண்ட்டுக்கு தெரியாது, அதனால் என் பேரே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க நம்ம எஸ்எஸ்கே அவனுடைய சுயரூபத்தை காமிக்கிறேங்க. போதும் நிறுத்துங்க, நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கும்னா நான் வந்துட்டு இப்படி இந்த கௌதம் இலக்கியாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சேன், ஆனால் நீங்களே வந்துட்டு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, கண்டிப்பாக இப்படி பண்ணிட்டு இருந்தீங்களா நான் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் ஒரு நடிப்பு நடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்களான்னா ஏமாற போகிறது நம்ம கார்த்திக் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே தான். ஏன்னா ஆரம்பத்தில் வந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு டவுட்டே இல்லாமல் கரெக்டாக அந்த செக்யூரிட்டி சொன்ன மாதிரி தாங்க நடந்துகிட்டு இருக்குது. இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்ததும் கண்டிப்பாக அடுத்தபடியாக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டை தான் வந்துட்டு எப்படியாச்சும் எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம எப்படியாச்சும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே வந்துட்டு நம்ம இலக்கியா நம்ம கௌதம் கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்களான்னு இப்போ நம்ம அஞ்சலி தனகணத்தில் வீடியோ கால் பண்ணி பார்த்தீங்களான்னா, இங்கே பாரு இலக்கியா, நாங்கள்லாம் சந்தோஷத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம், வைப்பா நீயும் வந்து வைப்பு பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்கள் கூட இருந்தால் நான் செத்துடுவேன், நீங்களே வந்துட்டு சந்தோஷமாக செத்து போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதில் பார்த்தீங்களான்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கும், அதில் வந்துட்டு டைம் பாம் வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் பொசிங்க சாம்பலாக போகிறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் பட்டதே போதுங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவோட சாபத்துக்கு வந்துட்டு ஆளாகிறதுக்கு ரொம்பவே தயாராக இருக்காங்க இந்த எஸ்எஸ்க்கும் அந்த தாக்ஷாயணியும். ஏன்னா தப்புன்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப வந்துட்டு ஏமாற்றி மற்றவங்களோட குடியை கெடுக்கணும்னு தாங்க இந்த எஸ்எஸ்கே இப்படி போராடிட்டு இருக்கான். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா உண்மையிலே வந்துட்டு நம்ம இலக்கியாவில் இந்த ஒரு கோவத்தை கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. ஏன்னா ரேவதி அம்மாவுக்கு நடந்த துரோகத்தை நினச்சி ரொம்பவே வந்துட்டு கண் கலங்கிட்டு இருக்காங்க.
நடு தெருவில் பார்த்தீங்களான்னா இந்த கார்த்திக் வந்துட்டு வீட்டை விட்டு எல்லாருமே வெளியேற்றிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து கண்டிப்பாக அதுக்கான தண்டனை அவன் அனுபவிச்சே தீரணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டுக்கங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.